இப்பொழுது நாம் பார்க்க போவது ஒரு அழகிய அற்புதமான இயற்கை சூழலில் அமைந்துள்ள கோவில், திரு வேங்கட பெருமாள் கோவில், வேங்கடமங்கலம். இந்த கோவில் சென்னையில் கிழக்கு தாம்பரத்திலிருந்து ஒன்பதாவது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இயற்கை அழகு சொட்ட சொட்ட இருக்கும் இந்த இடத்திலே இந்த கோவில் இருப்பது நமக்கு ஆச்சரியத்தையும் பிரமிப்பையும் தருகின்றது. உள்ளே நுழைந்ததும் இடதுபுறத்திலே ஆஞ்சநேயர் சன்னதி. இதோ அவரின் அற்புதமான தரிசனம். ஜெய் ஆஞ்சநேயா. இந்த கோவில் ஐநூறு வருடங்கள் பழமையானது. தாயார் சன்னதி இருக்கின்றது, ஆண்டாள் சன்னதியும் உள்ளது. இதோ நீங்கள் பார்ப்பது பரமபத வாசல், சொர்க்க வாசல் என்று சொல்கின்றோம் அல்லவா? ஐந்தரை ஏக்கர் நிலப்பரப்பில் இயற்கை அழகுடன் இந்த கோவில் அமைந்துள்ளது. இதோ அடுத்ததாக பெருமாளின் தரிசனம். கோவிலின் பின்புறத்தில் இந்த வீடியோவிலே நீங்கள் பார்க்கலாம், பக்தர்கள் கற்களை அடுக்கி வைத்துள்ளார்கள். அதாவது பக்தர்கள் இப்படி கற்களை அடுக்கி வைப்பதால் அவர்களுக்கு வீடு கட்டும் யோகம் அமைகிறது என்று சொல்கின்றார்கள். ஓம் வெங்கடேசாய நமக. மிக அற்புதமான அழகான ஒரு கோவில். கோவில் திறக்கும் நேரம் மூடும் நேரம் இதோ உள்ளது. மிக அழகான ஒரு பிரம்மாண்டமான ஆல ஆலமரம் அங்கே உள்ளது. அதனை ஒட்டி வலதுபுறம் கோவிலுக்கான குளம். இதோ இயற்கை கொஞ்சம் குளம். ஓம் நமோ நாராயணா. வேங்கட பெருமாள் ஆலயம், வேங்கடமங்கலம், கிழக்கு தாம்பரம், சென்னை. உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன்.